ஹாய், வாங்க நம்ம இன்றைக்கி கைமா உருண்டை குழம்பு செய்யலாம்.
கறி செய்யலாம்.
அதுக்கு ஒரு கடாய் வச்சுருக்கேன். கடாயிலே கொஞ்சம் எண்ணெயும் சேர்த்துருக்கேன். எண்ணெய் கூடவே நம்ம ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம். லைட்டாக வதக்கலாம். ஸ்பைசஸ் போட்டு வதங்கினோடனே கொஞ்சம் வெங்காயம், 4 வெங்காயம், 10 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன்.
கூடவே நம்ம ஒரு 4 வெங்காயம், பச்சை மிளகாய் வெங்காயம், பச்சை மிளகாய், எல்லாம் நல்லா கூடவே நம்ம இப்போ லவங்கத்தையும் பூண்டையும் கஸ்தூரி மேத்தி இஞ்சியும் சேர்த்துக்கலாம்.
போட்டுட்டு அது கூட நல்லா வதக்கலாம். வதக்கிட்டே இருக்கலாம் கொஞ்சம். இப்போ நான் கூடவே கொஞ்சம் கஸ்தூரி மேத்தி, இஞ்சி, பூண்டு மற்றும் லவங்கத்தை சேர்க்குறேன்.
நான் பூண்டு உரிக்க பூண்டு உரிக்க கூடாதுன்னாங்க. பூண்டு தோல் ரொம்ப சக்தி இருக்குது. முடிஞ்சால் நீங்களும் பூண்டு தோலை உரிக்காம பாருங்கள், சமைச்சு பாருங்கள்.
எல்லாத்தையும் போட்டுட்டு கடாயில் வதக்கிட்டு வெங்காயம் கடாயில் போட்டு நல்லா வதக்கலாம். நல்லா வதக்கணும்னா அந்த பச்சை வாசனைலாம் போயிடுச்சுன்னா நல்லாயிருக்கும்.
சூப்பராக வதங்கிடுச்சு. அது கூட நம்ம கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம்.
இப்போ கொஞ்சம் கொத்தமல்லி தழையும் அது கூட சேர்த்துக்கிறேன்.
நம்ம சமைக்கும் போது அடி பிடிக்கும் சம்டைம்ஸ்.
எப்பவுமே நம்ம நல்லா வதக்கிட்டோம்னா குழம்பு நல்லா சுவையாக இருக்கும், நல்ல மணமாகவும் இருக்கும்.
அடி பிடிக்காம இருக்கணும்னா அது கூட கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா அடி கொஞ்சம் கல் உப்பு சேர்த்துக்கிட்டிங்கன்னா
கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க, அடி பிடிக்காமல் இருக்கும்.
தவாவோ கடாயோ தேஷா எதில் செஞ்சாலும் சரி, அடி பிடிக்காம இருக்கணும்.
உப்பு போட்டு நல்லா நம்ம கலந்து விட்டுக்கலாம்.
வதக்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்து நல்லா
நம்ம கலந்துட்டோம்னா அந்த அடி பிடிக்காமல் இருக்கும், தீஞ்ச வாசனை இல்லாமல் இருக்கும்.
பாருங்கள், நல்லா கோல்டன் ப்ரௌனாக வதங்கிடுச்சு. சூப்பராக வதங்கிடுச்சு. இந்த பச்சை வாசனை போயிடுச்சு.
நல்லா வதங்கிட்டு இருக்கு, சூப்பராக வதங்கிட்டு இருக்கு.
எப்போ வதக்கும் அந்த பச்சை வாசனை போகிற மாதிரி வதக்கிட்டோம்னா குழம்பு சுவையாக இருக்கும்.
கமகமன்னு வாசனை வந்துட்டுருக்கேன்.
இந்த பச்சை வாசனை அடிக்காதுங்க.
நல்லா வதக்கலாம். ஒரு 10 நிமிஷம் வதக்கினா ரொம்ப நல்லாயிருக்கும்.
வதக்கி வச்சுக்கிற மசாலா மிக்ஸி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன்.
இப்போ நான் ஒரு மிக்சி ஜாரில் போட்டு வச்சுருக்கேன் வதக்கினதை.
கைமாவையும் நல்லா எண்ணெய் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன்.
அதே போல் கைமாவும் நல்லா வெண்ணெய் போல் அரைச்சி வச்சுருக்கேன்.
ஒரு மிக்ஸி ஜாரில்
இன்னொரு ஜாரில் ஒரு 6 தக்காளி போட்டிருக்கேன், செரி டொமேட்டோ போட்டிருக்கேன்.
நல்லா அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் கொஞ்சம்
இப்போ ஒரு கடாயில் ஒரு பாத்திரத்தில் எண்ணெய் விடலாம். கூடவே கொஞ்சம் லவங்கம், பச்சை மிளகாய், வெங்காயத்தையும் சேர்த்துக்கலாம்.
3 பச்சை மிளகாய், கொஞ்சம் லவங்கம், வெங்காயத்தை சேர்த்துக்கலாம்.
சேர்த்து வதக்கலாம்.
இப்போ கைமா கூட அரைச்சி வச்ச மசாலா, கொஞ்சம் மஞ்சள், கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம்.
இப்போ கைமா கூடவே நம்ம கொஞ்சம் அரைச்சி வச்ச மசாலா சேர்த்துக்கலாம். கொஞ்சம் மஞ்சள் பொடி, கொஞ்சம் சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நான் ஒரு ஸ்பூன் உள்ள போட்டிருக்கேன், உங்களுக்கு தேவைக்கேற்ப போடலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க.
சூப்பராக வதங்கிச்சு.
அப்புறம் இங்கே டேக்ஷியில் வதங்கிட்டு இருக்க மசாலாவிலே இப்போ வெங்காய தக்காளி சேர்த்துக்கிறேன்.
மஞ்சள் சேர்த்துக்கலாம், சிக்கன் மசாலாவும் சேர்த்துக்கலாம்.
கொஞ்சம் மஞ்சள் தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா சேர்த்துக்கலாம். அது எண்ணெயிலே நல்லா வதங்கட்டும்.
இந்த தக்காளியோட நல்லா வதங்கிடுச்சு.
நல்லா வதங்கிட்டு இருக்கு.
நம்ம அரைச்சி வச்ச மசாலாவும் அது கூடவே சேர்த்துக்கலாம். வச்சு
அரைச்சி வச்ச மசாலாவையும் நம்ம அது கூடவே சேர்த்துக்கலாம்.
நான் வதக்க கொஞ்சம் உப்பு சேர்த்து, இப்போ கொஞ்சம் உப்பு சேர்த்து
சேர்த்து உப்பு போட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா தேவைக்கேற்ப போடலாம்.
தேவைக்கேற்ப தண்ணியை சேர்த்துக்கலாம்.
தேவைக்கேற்ப தண்ணியும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம்.
போட்டு நல்லா
ஒன்று போல் கலந்துக்கலாம். தண்ணி எல்லா இடத்துலையும் மிக்ஸ் ஆகணும். பாருங்கள் எப்படி இருக்கிறோம். இப்போ நான் கைமா உருண்டையை ரெடி பண்ணி வச்சுருக்கேன். மசாலா போட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேன்.
குழம்பு கொதிச்சிச்சு.
உருண்டை பிடிச்சி வச்சுருக்கேன்.
கைமா உருண்டை போட்டாச்சு. பாருங்கள்,
குழம்பு கொச்சின்னு இருக்கேன். குழம்பு கொதிக்கும் போது நம்ம எடுத்து
குழம்பு சூப்பராக கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு கைமா உருண்டை எடுத்து
ஒரு ஒரு உருண்டையை எடுத்து அதில் நம்ம சேர்த்துக்கலாம். இப்போ சேர்த்தாச்சு. ஒன்று நான் சேர்த்துட்ருக்கேன்.
ஒரு கைமா உருண்டை அதில் சேர்த்தாச்சு. ஒரு 10 நிமிஷம் விட்டு குழம்பு ஆஃப் பண்ணிடலாம்.
ஒருத்தராக மேலே எழுச்சி வராங்க. சூப்பராக
10 நிமிஷம் வெந்துடும்.
ரெடிட்டு இருக்காங்க.
கைமா குழம்பு எப்பவுமே சீக்கிரமாக முடிஞ்சிடும்.
ஆமாம், ரெடிட்டாங்க, எல்லாம் ரெடிட்டாங்க. 10 நிமிஷம் போகிறோம் உங்களுக்கு.
பாருங்கள், சூப்பரான கைமா உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு.
பாருங்கள், இந்த மாதிரி எல்லாமே மேலே வர ஆரம்பிச்சிடும். கைமா வெந்த உடனே மேலே வந்துடும்.
இதை நம்ம சாதத்தோடு சாப்பிடலாம்.
வேகிறதுக்கு முன்னாடி தான் கைமா உள்ளா இருக்கும்.
சப்பாத்தி, தோசை எது கூட இருந்தாலும் சாப்பிடலாம்.
சுவையாக இருக்கும், ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும்.
ரொம்ப ருசியாக இருக்கும்.
நீங்களும் செய்து பாருங்கள் வீட்டில்.
சமைக்கவும் ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஒரு டைம்
இது கீ ரைஸ் ரொம்ப சூப்பராக இருக்கும். தோசை இட்லிக்கும் சூப்பராக இருக்கும்.
சுவையான.
நீங்களும் செய்து பார்த்து எனக்கு சொல்லுங்கள். வாங்க, சூப்பரான கைமா உருண்டை குழம்பு ரெடி. Thank you.